ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் வச்சுட்டு லெசி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தாலும் மாங்காவோட ரெசிபி போடுறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் நிறையா மாங்காய் இருந்துச்சு, அதனால தான் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு நான் 2 மாங்காய் எடுத்துகிட்டு தோல் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் 3 கிளாஸுக்கு இல்லை மாம்பழ ஜூஸு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 2 மாங்காய் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா 2 கரண்டி குழி கரண்டி இருக்குல்ல, அதில் 2 கரண்டி தயிர், புளி இல்லாத தயிராக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 1.5 கரண்டி சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 கரண்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மின்ட்டோட இலை கூட இடலாம். எங்கள் வீட்டில் இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. நல்லா மிக்ஸி ஜாரில் அடித்ததுக்கப்புறமா தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணேன், அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் கிளாஸில் சர்வ் பண்ணிவிட்டு குடிக்கலாம். நல்லா சில் தண்ணி ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு கூட அடிச்சுட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எங்கே பார்த்தாலும் மாம்பழம் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக செஞ்சிடலாம்.